ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து கொள்ளு கடையல். ரொம்ப குயிக்காக சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. 150 கிராம் கொள்ளு பருப்பு எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பருப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்குங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், 2-3 பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. இதை கூடயே 4-5 பூண்டு பல் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு 5-6 விசில் விடுங்க. பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்குது. பருப்பு கடையிற சட்டியில் சேர்த்துக்கிட்டு கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். இதை கூடயே கொஞ்சம் உப்பு, பாருங்கள், இந்த அளவுக்கு 1க்கு 2 பருப்பு கடைஞ்சி எடுத்துக்குங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பருப்பு தாளிக்க போகிறோம். 2 ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூனு கடுகு சேர்த்துக்குங்க. 4-5 பல் பூண்டு இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இதை கூடயே 2-3 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, 1/4 ஸ்பூனு மஞ்சள் பொடியும், அப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம இந்த கடைஞ்சி வச்சுருந்தா கொள்ளு பருப்பையும் இந்த தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம் தாளிச்சிட்டு தனியாக சேர்த்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மொதவே தாளிப்பு கூட சேர்க்கலாம். ஆனால் சீரகம் கொஞ்சம் தீஞ்சிருச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். இப்படி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு உங்களுக்கு சாப்பாடுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக ஒரு கொள்ளு ரசம் ரெசிபி பார்க்கலாம். ஏற்கனவே ஊற வச்சு முளை கட்டினா கொள்ளு வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட தண்ணியை நாம் இப்போ எடுத்துக்க போகிறோம். இந்த கொள்ளு தண்ணியை வந்து நம்ம ரசத்துக்கு கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சோண்டு சுடு தண்ணியில் கொஞ்சம் புளியை ஊற வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5-6 பூண்டு பல், கொஞ்சம் மிளகு சீரகம், கொஞ்சம் வெந்தயம், தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டு நல்லா அரைச்சிக்குங்க. இந்த அரைச்ச விழுதையும் ஒரு சைடில் வச்சுக்குங்க. ஒரு தக்காளி தோல் சீவி கட் பண்ணி நான் மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிட்டேன்.
இதையும் அரைச்சிக்க போகிறேன் பாருங்கள். இதையும் பேஸ்ட்டு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த புளியை நல்லா கரைச்சி இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ புளி தண்ணியும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரசம் வந்து தாளிக்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கால் ஸ்பூனு கடுகு போட்டுக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த சீரகம், மிளகு, பூண்டு அந்த விழுதையும் சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூனு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த டொமேட்டோ பியூரியும் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் இந்த மசாலாலாம் வெந்த உடனே இப்போ நம்ம வந்து இந்த புளி தண்ணியும் சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, ஏன்னா நம்ம கொள்ளோட வெந்த அந்த தண்ணியும் சேர்த்துக்க போகிறோம். யூஸ்வலாக ரசம் நம்ம எப்படி செய்கிறோம் அப்படி செஞ்சுக்குங்க. ஆனால் தண்ணி ஜாஸ்தி சேர்க்காதீங்க. ரசம் ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கொஞ்சோண்டு வெல்லத்தை சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூனு வெல்லம் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த ரசம் வந்து நல்லா ஆறின பிறகு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த இந்த கொள்ளு தண்ணியும் இதோட கலந்திங்கன்னா உங்களுக்கு அருமையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சின்னதாக ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.